மண் தலமான ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோயில். சிவபெருமான் தமிழ்நாட்டின் காஞ்சிபுரத்துல ஒரு இடத்தை சுட்டி காட்டி பார்வதி தேவிய தவம் செய்யும்படி சொல்றாரு. பார்வதி தேவியும் காஞ்சிபுரத்துக்கு போய் ஒரு மாமரத்தை தேர்வு செஞ்சு மண்ணால் ஆன ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை செஞ்சு தவம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அவங்க தவ பலத்தை சோதிக்கிறதுக்காக சிவபெருமான் பெருவெள்ளத்தை ஏற்படுத்துறாரு. மண்லிங்கம் கரைஞ்சிடக்கூடாதுன்னு பார்வதி அதை நெஞ்சோடு அணைச்சு வச்சு காப்பாத்துறாங்க. பார்வதி தேவி கட்டி அணைத்த அந்த தடத்தை இன்னைக்கும் நம்மால அந்த லிங்கத்துல பார்க்க முடியும். அவங்க தவம் செஞ்ச மாமரமே இந்த இடத்துடைய தல விருட்சம். சுமார் 25 ஏக்கர் பரப்புல இருக்கிற ஏகாம்பரேஸ்வரர் கோயில்ல 6 கால பூஜைகள் நடக்கும். மண் லிங்கம்ங்கிறதுனால அபிஷேகம் கிடையாது, புனுகு மட்டுமே சாத்தப்படுகிறது. ராமபிரான் சகஸ்ர லிங்கத்தை வழிபட்டதும், கச்சியப்ப சிவாச்சாரியார் கந்த புராணம் இயற்றியதும், சுந்தரருக்கு கண் பார்வை மறுபடியும் கிடைச்சதும் இந்த திருத்தலத்துல தான். நம்ம வாழும்போது உணவு கொடுக்கறதும் இந்த மண்ணு தான், நம்மளை தாங்கி நிற்கிறதும் இந்த மண்ணு தான், நாம போகும்போது நம்மோடு கலப்பதும் இந்த மண் தான். மண் அப்படிங்கிற படைப்பின் மூலத்தோடு நம்முடைய ஆன்மாவை இணைப்பது பிருத்வி லிங்கமான ஏகாம்பரேஸ்வரர்.